என்னுடைய பெயர் தனராஜ் நான் தாராபுரம் வருகிறேன் தற்பொழுது நாங்கள் பதிலளித்த அநேக பதில்கள் மிகவும் நன்றாக இருந்தது மத நில நல்லிணக்கத்தை பற்றி மிகவும் அருமையாக நீங்கள் விளக்கினீர்கள் இப்படி இருக்க நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் ஒரு சில சீடிகளை இடத்திலே திரு முகமது அப்பா சார்கள் கொடுத்திருக்கிறார்கள் பைபிள் ஒரு இறை வேதமா என்றும் இயேசு கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா என்றும் இது போன்ற ஒரு சில சீடிகள் எங்களிடம் கொடுத்து பார்க்க முடிக்கின்றார்கள் நானும் பார்த்தேன் போன்ற விவாத மேடைகளை ஏற்படுத்தி விவாதங்கள் செய்வது இந்த மத நல்லிணத்தை வளர்ப்பதற்கு பதிலாக நம்முடைய கருத்து வேறுபாடுகளையும் ஒரு சில ச சங்கடங்களையும் ஏற்படுத்துவதாக நினைக்கிறேன் அதாவது ஒரு சில ஹோட்டல்கள் கூட நாம் சென்று பார்க்கின்ற பொழுது குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள் நிறைகளை மற்றவர்களிடம் சொல்லுங்கள் என்று ஏதாவது குறைகள் அதை தாங்கள் எங்களுக்கு நேர்முகமாக தெரிவித்தால் நாங்கள் அதை மாற்றிக்கொள்ள கடந்து என்ன கேட்குறாங்கன்னா கிறிஸ்துவ மக்களோட முஸ்லீம் அமைப்புகள் சார்பாக சில விவாதங்கள் நேரடியாக விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது அந்த விவாதங்கள் வரும்பொழுது அது ரெண்டு பேரும் பேசுவோம் கொஞ்சம் கூட குறை பேசுவாங்க இல்லையா விவாதம் சொன்னா இது சரியா அது சரியானு பேசக்கூடிய நேரத்தில் பைபிளில் உள்ள இதெல்லாம் சரியில்லை குரானில் உள்ளதெல்லாம் சரியில்லைன்னு அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரியான ஒரு தலைப்புகளில் விவாதங்கள் நடக்கும் பொழுது அதை கேட்கையில் ஒரு மனசு புண்படுற விதமாக இருக்குது அதை நீங்கள் நேரடியாக சொல்லலாமேங்கிறாங்க முதல்ல இது விலைக்கு அவங்க சொல்லக்கூடியதை வந்து நாங்கள் தான் விவாதம் பண்ண ஆளுக்கில் தான் ஒளிமுறை எதுக்கு விஷயம் நாமளே விவாதம் பண்ணியிருக்கிறோம் அது எப்படி வருதுன்னு கேட்டால் நாம இந்த அடிப்படையில் எப்படி செயல்படுறோம் தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் சில பகுதிகளில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டா கிறிஸ்தவத்தில் உள்ள மத போதகர்கள் சில பேர் எல்லாரும் இல்ல சில பேர் என்ன செய்யறாங்க முஸ்லீம்கள்கிட்ட வந்துக்கிட்டு உங்க குரான்லாம் பொய் எங்க பைபிள் தான் சரி இப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை கொண்டு போய் வைக்கிறாங்க அப்ப நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா இல்ல இல்ல நீங்க சொல்றாங்க போய் நாங்க சொல்கிறோம் சரி நீவா நிரூபிக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் வந்து ஒரு ஒரு வருடமாக பல ஊர்களில் அவங்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க ஒரு ஒரு சாரார் கேரளாவை அடிப்படையாக கொண்ட அந்த குழுவினர் அப்ப நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா இது வந்து ஒரு முடிவு கட்டணும் உங்க பிரச்சாரம் பண்றதா நீ பண்ணிட்டு போகணும் குரான் இல்லை பைபிள் தான் சரி முகமது நபி சரி ஏசு தான் சரி முகமது நபி நல்லால் கிடையாது இந்த மாதிரியாக முஸ்லீம்கள்ட்ட போய் பொழுது இவங்க நாளைக்கு வர்ற கலவரத்தை உண்டாக்கி வாங்கி போல இருக்கான்னு எங்களுக்கு என்ன வருது அச்சம் வரும் பொழுது இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் மக்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு சம்பந்தமும் கிடையாது கிறிஸ்தவ மக்கள் வந்து நல்ல நல்லிணக்கமாக தான் இருக்கிறார்கள் இந்த மத பிரச்சாரம் பண்ணுவதுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்குறாங்க இல்லையா அந்த மாதிரி சில ஆளுக்கு வந்து அவங்களை நம்பர் காட்டுவதற்காக வேண்டி இப்படி நபிகள் நாயகத்தையும் குரானையும் திட்டி முஸ்லிம்கள்கிட்ட போய் பேசும்பொழுது ஒருத்தன் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா உன்னோட ஒண்ணு ஆயிரக்கூடாது இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னா நம்ம என்ன நம்ம தொடர்பு கேட்பாங்க இந்த மாதிரி நபி என்ன நபிகள் திட்டுறாங்க குரான் பொய்யின்னு சொல்றாங்கன்னு கேட்பாங்க அப்ப என்ன கலந்துரையாடல் கூப்பிடுங்க நம்ம பேசுவோம் நம்ம ரெண்டையும் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த விவாதம் ஏற்பாடு செஞ்சது அவர்கள் இந்த மாதிரி அறைகோள் விட்ட அடிப்படையில் நம்ம சகோதரர்கள்லாம் நம்மள்கிட்ட வந்து முறையிட்ட வகையில் நீங்க வம்பு வளர்த்துறாதியப்பா நாங்கள் பேசிக்கிறோம் அறிவுபூர்வமான விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் என்ற அடிப்படையில் அவங்களோட சந்தித்து ஒரு ஒப்பந்தம் போட்டு பைபிள் இறை வேதமா குரான் இறை வேதமா இந்த ரெண்டு தலைப்பு தான் அவங்க குரான்ல உள்ள குறைகள்லாம் நீங்க சொல்லலான்ட்டோம் நீங்க குரானை பத்தி எந்த குறை வேண்டாலும் சொல்லுங்க நாங்க பதில் சொல்றோம் பைபிளில் என்ன குறைன்னு சொல்றோமோ நாங்க சொல்றோம் அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க இப்படிங்கிற வகையில் விவாதம் பண்ணும் அந்த விவாதத்துல வந்து ஒரு சண்டையோ சச்சரவோ அடிதடியோ கலாட்டாவோ ஒன்றுமே நடக்கலை இரநூத்தம்பது பார்வையாளர் உட்கார்ந்து இந்த பக்கம் இரநூத்தம்பது அந்த பக்கம் இரநூத்தம்பது மக்கள் உட்கார வச்சு அந்த விவாதம் நடக்கிறது கிறிஸ்தவர்களையும் சரி பாதிப்பாரு நாங்க சரி பாதிப்பாரு நல்லிணக்கமாக தான் நடந்துச்சு ஆனால் விவாதங்கிற முறையில் ஒரு ருசிகரத்துக்கான ஒரு கிண்டல் பண்ணிக்கிருவோம் சில விஷயங்கள் என்ன செய்வோம் அது விவாதம் தானே பல டேஸ்ட் இருக்கணும் இல்லையா அதுக்காக வேண்டி சில விஷயங்கள் பேசியிருப்போமே தவிர அவர்கள் வித்தியாசமாக பேசுனதுக்காக வேண்டி நாங்கள் வந்து சண்டைக்கு போகலை நாங்கள் வித்தியாசமாக பேசணும் என்பதற்காக வேண்டி அவங்களும் சண்டைக்கு வரல அது நல்ல முறையில் அந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிதடியாக கலாட்டம் ஒன்றுமே இல்லாமல் தான் முடிந்தது அந்த விவாதத்தில் என்ன செஞ்சோம்னா நம்ம பைபிள் சம்மந்தமாக என்னென்னலாம் கேட்டோமோ அதுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணலை ஏங்க தேவையில்லாமல் குரானை பற்றி நீங்கள் ஏன் எழுக்கிறீங்க ஆனால் குரானை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்க அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்கிறோன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த விவாதம் நடந்தது குரான் இறை பைபிள் இறை நீங்க நீங்கள் சீரி வாங்கி பார்த்துக்கலாம் அதில் கொஞ்சம் இந்த பைபிளில் சொல்லும்பொழுது அவங்க எதனால வருத்தப்படுறாங்கன்னு கேட்டால் இறைவேதம்னு சொல்கிறாங்கல்ல பைபிளில் சில விவாதம் வந்ததுனால பொதுமக்கள் நாங்கள் சொல்ல மாட்டோம் இரு கேள்வி காட்டி இப்போ கூட நம்ம சொல்ல மாட்டோம் பொதுமே இடைகளில் அதெல்லாம் பேசக்கூடாது நல்லிணக்கம் கெட்டு போயிடும் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பேசுறதுதான் அப்ப நம்ம என்ன அதுல வந்து கேட்டால் அந்த பைபிள் அசிங்கமாக ஆபாசமான சில விஷயங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் எடுத்துக்காட்டியாங்க இப்படிலாம் கடவுள் விதத்தில் இருக்கலாமாங்க இது உங்க மனைவிக்கு முன்னாடி படிப்பீங்களா உங்க தங்கச்சிக்கு முன்னாடி இதை படிக்க முடியுமா உங்க அம்மாவுக்கு முன்னாடி இதை படிக்க முடியுமா இப்படி எல்லாம் ஒரு டெக்ஸ்ட நம்ம சுயமா இல்லை அது எடுத்துக்காட்டி பேசும்பொழுது அதை வந்து கிறிஸ்துவ சோர்ல செய்கிறாங்க அது வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க என்ன இப்படிலாம் பேசுறாங்க அவங்களும் அது மாதிரி பேசுறாங்க பேசுறது ஒத்துக்கொண்டு தான் செய்கிறோம் நாங்களும் பேசுவோம் நீங்களும் பேசுங்க அதில் வந்து சண்டைக்கு சண்டை போகக்கூடாது எது சரின்னு கண்டுபிடிக்கிறது தான் அப்போ எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் திருத்திக்கிறோம் உங்கள்கிட்ட தவறுதான் நீங்க திருத்திக்கிறீங்கன்னு தான் அந்த விவாதம் நடந்தது அதனால அவங்களை வந்து புண்படுத்துங்கிறாங்க இது நாம அழைப்பு கொடுத்ததே கிடையாது இந்த விவாதத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்ததோ சவால் விட்டதோ ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய திருக்கல்ல போய் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி குரான் பொய்யி நாங்கள் நிரூபிப்போம் என்று அறைகோல் விட்டதெல்லாம் அந்த ஜெரி தாமஸ் இந்த மாதிரியான சில ஆள்கள் தான் பண்ணினாங்க அவங்களோட தான் நாங்கள் விவாதம் பண்ணினோம் விவாதம் பண்ணி எட்டு தலைப்புல விவாதம் பண்றதா பண்ணணும் ரெண்டு தலைப்போடு மற வரமாட்டேன் போயிட்டாங்க ஒரு ரெண்டு பூசி வாதம் வைங்களேன் அதை நீ பார்த்தாலே தெரிஞ்சது நம்ம குரானுக்கு எதிராகவும் அவங்க பேசுறாங்க நாங்களும் பைபிளுக்கு எதிராக பேசிருக்கிறோம் அதுதான் நம்ம சொல்ல வர்றாரு இது வந்து தப்பு கிடையாது அறிவுபூர்வமான விவாதங்கள் வந்து நம்ம வரவேற்கணும் அறிவுபூர்வமா பேசிக்கிறோம் சண்டை பிடிச்சிக்கிறா ஓன் தப்ப சொல்லு ஏன் தப்ப சொல்லு பேசிக்கிறோம் இப்ப கேள்வி கேட்குறீங்களே அதுவும் அப்படிப்பட்டது தானே நீங்க எவ்வளவோ குறைகளை வந்து இஸ்லாம் சம்பந்தமா குறைகளை நீங்கள் எடுத்து சொல்றீங்க இதை விட கடுமையா சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோங்க அந்த மாதிரி நடந்த ஒரு விவாதம் தான் அது அதுல வந்து மதத்துவசத்தை உண்டாக்குறதுக்கோ கொச்சை பொறுத்துக்கோ சொன்னது கிடையாது அவங்க அழைச்சாங்க நம்ம ஏற்றுக்கிட்டோம் விவாதம்னா அந்த கொஞ்சம் கூட குறை எல்லாத்தையும் சொல்லத்தான் செய்வாங்க அதை புரிஞ்சுக்கிட்டுலாம் அவங்க குழப்பம் வராது